ஆண்டாளின் சரணாகதி பாசுரம் இருபத்தி எட்டாவது பாசுரம், கறவைகள் பின் சென்று பாசுரம். ஆண்டாள் கண்ணன்ட்ட நோன்புக்கான உபகரணங்களையும் வாங்கிட்டா. நோன்பு நோற்று விட்டோம், உன்னுடைய அனுபவம் தான் நோன்பு, பல்லாண்டு பாடுவதுதான் நோன்பு, உன்னில் உன் குணங்களில் நீராடுவதுதான் நீராட்டம், ஆச்சு சம்பாவனை குடுன்னு சம்பாவனையும் வாங்கிட்டா. ஆனாலும் நின்னுட்டே இருந்தாலும் கண்ணன் கேட்டான், எல்லாம் தான் கொடுத்தாச்சே, இன்னும் ஏன் நிற்கிறீர்கள், வேற ஏதாவது பெருசா லம்பா எதிர்பார்க்கிறீங்களான்னு கேட்டான். ஆமாம் கிருஷ்ணா, பெருசாதான் எதிர்பார்க்கிறோம்னா. அப்ப அதை பெறுவதற்கு உங்ககிட்ட என்ன தகுதி இருக்குன்னு கேட்டான் கண்ணன். ஆண்டாள் சொன்னா, எங்க கிட்ட எந்த தகுதியும் கிடையாதுப்பா, ஆசைங்கிற ஒரு தகுதி தான் இருக்கு, அதனால நீயா பார்த்து எங்களுக்கு கொடுத்தாதான் உண்டுன்னா. கண்ணன் சொன்னா, தகுதி இல்லாதவர்கள்னு யாரும் இருக்க மாட்டா, உங்களுடைய அன்றாட நடவடிக்கைகள் டெய்லி ரொட்டீனை சொல்லுங்க, அதுல இருந்து தகுதியை நானே பிக் பண்ணி எடுத்துக்கிறேன்னா. சரின்ட்டு சொல்ல தொடங்குகிறாள். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம், அறிவொன்றும் இல்லாத ஐக்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே, இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் சொல்றா, எங்களுடைய அன்றாட ரொட்டீன் என்ன, பின் சென்று நாங்க பின்னாடியே போவோம்னா. வெரி குட், அனுயாத்திரை போவேளா, ரைட், ரொம்ப சந்தோஷம், ராமனின் பாதையில் எந்த பாதையில போவேள்னு கேட்டான். அதெல்லாம் இல்ல, கறவைகள் பின் சென்று, நாங்க ஏதோ மாடு பின்னாடி தான் போவோம்னா. பரவாயில்ல, பசுமாட்டின் பாததூளி படுவதே பெரிய ஸ்நானம் தானே, ரொம்ப விசேஷமாச்சேன்னா. இல்லப்பா, பசு இல்ல, எல்லா கறவைகள், ஆடு எருமை எல்லாமே உண்டுன்னா. அடடா, ஆட்டோட காலடி மண் பட்டா அதுவே தீட்டும்பாளே, அப்ப அது சரி வராது. வேற என்ன பண்ணுவேள், காணம் சேர்ந்து கானகம் காட்டுக்கு போவோம்னா அது போதுமே, ரொம்ப வெரி குட். பிருந்தாரண்யம் அல்லது நைமிஷாரண்யம் தண்டகாரண்யம் எந்த காட்டுக்கு போவேள்னு கேட்டான். கிருஷ்ணா, அந்த காடெல்லாம் இல்ல, இந்த கறவைகள் எந்த காட்டுக்கு போறதோ அந்த காட்டுக்கு தான் போவோம்னா. அப்படியா, சரி, அதை உங்க கர்மயோகம்னு நான் எடுத்துக்கிறேன், ஏன்னா உங்களுடைய கடமை அந்த மாடுகளை மேய்த்தல், அதை நான் பண்றேன்னு எடுத்துக்கிறேனேன்னா. இல்லப்பா, உண்போம், நாங்க இதெல்லாம் சாப்பாட்டுக்கு தான் பண்ணிட்டு இருக்கோமே ஒழிய நாங்க வந்து அதை ஒரு கர்மயோகமா இறைவனுக்கு அர்ப்பணித்து அந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு பண்ண தெரியாதுன்னா. பரவாயில்ல, சாப்பிடுவேளா இல்லையா, சாப்பாடே சிறந்த பிரேயர் தான். இப்போ துவாதசி அன்னைக்கு முறைப்படி பாரணை பண்றோம்னா அதுவே ஒரு பிரேயர். ஏகாதசி விரதம் இருந்ததற்கு நிகரான பலன் துவாதசி அன்னைக்கு பாரணை பண்ணி சாப்பிடுறதுக்கே உண்டு. அதனால சாப்பிட்டா கூட அதுவும் வசதி தானேன்னா. ஆண்டாள் சொன்னா, எங்களுக்கு முறைப்படி சாப்பிட தெரியாது, நாங்க நின்னுண்டும் சாப்பிடுவோம், உக்காந்துட்டும் சாப்பிடுவோம், நடந்துட்டே கூட சாப்பிடுவோம், அதனால நீ சொல்ற அந்த ஆகார நியமம்லாம் எங்களுக்கு எப்படி பொருந்தும்னா.
ஓ, கஷ்டம்தான், சரி பரவாயில்ல, உங்களுக்கு ஞான யோகம்ங்கிறது வருமா? கர்மயோகம் இல்லைன்னா பரவாயில்ல, இந்த ஆத்மா ஞான யோகம் இதெல்லாம் தெரியுமான்னு கேட்டான். என்னப்பா எங்கள்கிட்ட பார்த்து இப்படி கேக்குறியே, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து, எங்களுக்கு அந்த அறிவெல்லாம் கிடையாதுன்னா. சரி, ஏதாவது எழுத்தறிவு உண்டா? கேசவா நாராயணான்னு என்னோட திருநாமங்களை சொல்வேடான்னு கேட்டான். அதுக்கும் சொல்லிட்டா, தங்களை தாழ்த்தி சொல்லிக் கொள்வதுதானே மகான்களோட இயல்பு. இல்ல இல்ல எங்களுக்கு எழுத்தறிவே கிடையாதுன்னா. சரி, ஒன் டூ த்ரீயாவது சொல்வேடா, என்ன சொன்னதா எடுத்துக்கிறேன்னா. ஒண்ணுன்னு சொன்னா நம்பர் ஒன் நான் தான், ஊழி முதல்வன் என்னத்தான் சொல்லியிருக்கேள். ரெண்டுன்னு சொன்னா பிராட்டி பெருமாள் மிதுனம் எங்களை தான் சொல்லியிருக்கேன். மூன்று என்று சொன்னால் ரகசியத்ரயம்ங்கிற மூன்று மந்திரங்களால் சொல்லப்படுவன் நான் தான் என்னத்தான் சொல்லியிருக்கேன். நாலுன்னா நான்கு வேதங்களால் சொல்லப்படுபவன் நான் தான். அஞ்சுன்னா ஐந்து நிலைகளில் இருப்பவன் நான் தான். ஆறுனா ஆறு குணங்கள் கொண்டவன் நான் தான். ஏழுனா ஏழு மலைக்கு மேல இருக்கவன் நான் தான். ஒன் டூ த்ரீ சொல்ல தெரியுமான்னா அறிவு ஒன்றும் இல்லாத, எழுத்தறிவும் கிடையாது எண்ணறிவும் கிடையாது, அப்படிப்பட்ட ஆய்க்குலத்து அப்படின்னா கண்ணன் சொன்னான், இந்த கேஸை என்னால எடுத்துக்கவே முடியாதுன்னுட்டான். ஏன்னா இது ரொம்ப கஷ்டமா இருக்கே, எதுவுமே இல்லைன்னா எப்படித்தான் அனுகிரகம் பண்றது அப்படின்னு கேட்டான். அப்ப இவா சொன்னாலாம், இல்ல கிருஷ்ணா நாங்க ஆசைப்படுறோம் கொடுன்னா, அதுக்கு ஏதாவது புண்ணியமாவது பண்ணிருக்கலான்னு கேட்டான். இல்லைன்னுட்டா. புண்ணியமும் பண்ணலன்னா எப்படின்னு கேட்டான். அதுக்கு பதில் சொன்னா, நாங்களா தேடின்ற புண்ணியம்ங்கிறது இல்ல, ஆனா எங்களை தேடி வந்த புண்ணியம் ஒண்ணு இருக்கு, அதுக்கு நாங்க தினந்தோறும் பால் தயிர் வெண்ணெய் எல்லாம் ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்கோம். உன் தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், எங்களை தேடி வந்த புண்ணியமா நீயே வந்திருக்கும் போது எங்களுக்கு எதுக்குப்பா வேறு புண்ணியம்னா. உடனே கண்ணன் சொன்னா, நானும் உங்கள ஒருத்தன் தானே, அப்போ உங்கள ஒருவனான என்னால உங்களுக்கு என்னத்தை பெருசா செய்ய முடியும்னா. ஆண்டாள் சொன்னா, குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, நீ எங்களுக்கு மத்தியில் அவதரித்தாலும் கூட குறை ஒன்றும் இல்லாத, உன்னுடைய பெருமைங்கிறது எந்த வகையிலும் குறையாது, உன் பெருமை எப்போதும் நிலைத்திருக்கும். அவன் மீனா அவதரித்தாலும் சரி, ஆமையா அவதரித்தாலும் சரி, ஆயனாக ஏன் எந்த அவதாரம் எடுத்தாலும் சரி, பகவானுடைய பெருமை எப்போதுமே குன்றாது. ஏன் நம்ம வீட்டுல சால கிராம வடிவில் பெருமாள் இருக்காரே, அவருக்கும் எல்லா பவரும் உண்டு. வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கும் திருப்பதியில உள்ள பெருமாளுக்கும் என்ன பவர் உண்டோ, நம்ம வீட்டுல உள்ள பெருமாளுக்கும் அதே பவர் உண்டு. அப்போ நீ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, கோ என்னும் பசுக்களை பராமரிக்கும் கோவிந்தான்னா. உடனே கண்ணன் பார்த்தான், நான் ரொம்ப பெரியவன்னு தெரியுது இல்லையா, அப்போ நான் சுதந்திரமானவன், உங்களுக்கு நான் அனுகிரகம் பண்ண மாட்டேன்னு சொல்றேன், என்ன பண்ணுவேன்னா, உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. கிருஷ்ணா, உங்களுக்கும் உனக்கும் எங்களுக்கும் உறவு இருக்கு, நாங்கள்லாம் உனக்கு சரீரமாக உனக்கு தொண்டர்களாக இருக்கிறோம், நீ எங்களுக்குள்ளும் உயிராக எங்களுக்கு தலைவனாக இருக்கிறாய். இந்த உறவுக்காக நீ எங்களுக்கு செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இந்த உறவுங்கிறது எங்களாலையும் முறிச்சுக்க முடியாது, உன்னாலேயே கூட முறிக்க முடியாது. எல்லாம் வல்ல இறைவனாலும் என்ன செய்ய முடியாதுன்னா, ஒரு ஜீவாத்மாவோடு தனக்குள்ள உறவை முறித்துக் கொள்கிறேன்னு இறைவனால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஜீவாத்மாவுக்குள்ளே இறைவன் இருந்தால்தான் ஜீவாத்மாங்கிற வஸ்து இருக்கும். உள்ளேந்து இறைவன் வெளியேறிவிட்டால் அப்புறம் ஜீவாத்மாங்கிற ஒரு பொருளை இருக்க முடியாது.
ஹைப்போதட்டிக்கலா சொல்றேன், இறைவன் அவ்வாறு வெளியேற மாட்டான், நம்ம மனசுல பதியறதுக்காக சொல்றேன். அப்போ உன் சைடும் சரி எங்க சைடும் சரி இந்த உறவுங்கிறது முறிக்க முடியாது. அந்த உறவுக்காக நீ எங்களை காக்கணும்னா கண்ணன் கேட்டான், இப்பதான் அந்த உறவு புரிஞ்சுதான்னா. அப்ப இவ்வளவு உறவு இருக்குன்னா முதல்லயே நீங்க என்ன என்ன கூப்பிட்டுருக்கணும்னா கோவிந்தான்னு கூப்பிட்டுருக்கணும். கோவிந்தன்னா பசு மேய்ப்பவன். அப்ப நானும் உங்களை போல ஒரு ஆயன் தானே, கோவிந்தா கோபாலான்னு கூட்டுன்னு வர வேண்டிதானே. முதல் பாட்டுல நாராயணனே நமக்கே பறை தருவான். ஏழாம் பாட்டுல நாராயணன் மூர்த்தி கேசவன். பத்தாம் பாட்டுல நாற்றத்துழாய் முடி நாராயணன். சும்மா அபிஷியல் நேம சொல்லி எதுக்கு நாராயணன்னு கூப்பிட்டேன்னா. இப்ப பாருங்கள், நாராயணன்னா உலகில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவன் அர்த்தம். கோவிந்தன்னா பசுக்களை மேய்ப்பவன் அர்த்தம். நாராயணன் சின்ன பேர் ஆயிடுத்தான், கோவிந்தன் பெரிய பேர் ஆயிடுத்தான். எதுக்கு இந்த சின்ன பேரான நாராயணனை சொல்லி கூப்பிட்டேள்? உரிமையோடு கோவிந்தான் தானே கூப்பிடணும்னா. ஏன்னா என்னத்தான் இருந்தாலும் ஒரு தந்தை, அவர் பெரிய மேனேஜரா இருக்கலாம், ஆபீஸ்ல அவரை எல்லாரும் பாஸ் பாஸ்ன்னு கூப்பிடுவாங்க. வீட்டுல வந்து அவரோட குழந்தை பாஸ் அப்படின்னு கூப்பிட்டா கோச்சுக்க மாட்டாரா? அப்பான்னு சொல்லி ஆசையோ கூப்பிடுன்னு சொல்ல மாட்டாரா? அந்த உரிமையோட நீங்க கூப்பிட வேண்டாமா? தேவர்கள் அபிஷியல் நேம் நாராயணன்னு கூப்பிடட்டும், நீங்கள் என் அந்த புறத்து மனைவிகள் கோவிந்தான் தானே கூப்பிட்டு இருக்கணும்னு கோச்சுண்டான் கண்ணன். வேண்டாம்ப்பா, அறியாத பிள்ளைகளோ, நாங்கள்லாம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம் இல்லையா, அறியாத பிள்ளைகள் ஒரு அன்பினால், ஒரு ஆர்வ மிகுதியால அன்பினாலே உன் தன்னை சிறுபேர் அழைத்தனவும். அந்த நாராயணங்கிற சின்ன பேரை சொல்லி கூப்பிட்டுட்டோம், இனிமே கோவிந்தான்னு பெரிய பேரையே சொல்றோம். சீறி அருளாதே, அதனால அதற்கு நீ சீற்றம் கொள்ளாதே. இறைவா நீ தாராய் பறை, ஏ இறைவனே நீ பார்த்து எங்களுக்கு பறை கொடு, நீ கொடுத்தாதான் உண்டு. ஏன்னா நாங்களோ அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலம், நீ குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன், நீ பார்த்து கொடுத்தாதாண்டா உண்டு. ஒரு பள்ளத்தை மேடையிட்டு நிரப்புவது போல நீ மேடா இருக்க, நாங்க பள்ளமா இருக்கோம். உன் குணங்களை கொண்டு எங்கள் குறைகளை நிரப்பி நீதான் எங்களுக்கு பார்த்து கொடுக்கணும். என்ன வேணும்? பறை, பறை என்னும் அந்த முரசை தர வேண்டும் என்று பிரார்த்தித்தாள் ஆண்டாள். இந்த பாசுரத்தை அப்படியே மற்றொரு கோணத்தில் சரணாகதியினுடைய ஐந்து அங்கங்களும் இந்த பாட்டில் இருப்பதாக நாம் ரசிக்கலாம். அதாவது சரணாகதி, நம்மையே பகவான் திருவடியில் சமர்ப்பித்தல்ங்கிறது ஒரு புறம், அதற்கு பிளஸ் அஞ்சு அங்கங்கள் இருக்கு. ஒன்று என்னன்னா, பகவானுக்கு எது விருப்பமோ அந்த அவன் விரும்பக்கூடிய செயல்கள்ல நாம ஈடுபடணும். ஆனுகூல்யஸ்ய சங்கல்பகான்னு சொல்லுவா. அதுதான் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம். இப்போ நமக்குன்னு ஒரு தர்மம், ஒரு கடமை இருக்குன்னா அந்த கடமையை நாம் செய்ய வேண்டும். அது பகவானுக்கு உகப்பை ஏற்படுத்தும். ரெண்டாவது பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம். பகவானுக்கு எது பிடிக்காதோ அதுல இருந்து நாம விலகித்தான் நிக்கணும். அதுதான் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீரியருளாதே, அப்போ உனக்கு பிடிக்கலையா, அதிலிருந்து நாங்கள் விலகி நிற்கிறோம் என்று அதையும் சொல்கிறார்கள். மூன்றாவது என்னன்னா மகா விஸ்வாசம். பகவான் நம்மை காப்பாற்றியே தீருவான்கிற உறுதியான எண்ணம் இருக்கணுமா. அதுதான் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது. என்ன ஆனாலும் சரி உனக்கும் எங்களுக்கும் இருக்க உறவு இருக்கே, அதை முறிக்கவே முடியாது, அதனால் நீ காத்தே திருவாய்ங்கிற அந்த உறுதி இருக்கு இல்லையா, அது மகா விஸ்வாசம். நான்காவது என்ன சொல்லுவார்கள்னா கார்பண்யம், கைமுதல்ங்கிறதே கிடையாது. அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நீதான் ஒரே புண்ணியம், எங்களுக்கு மற்ற வேற அறிவோ வேறு புகழோ வேறு எதுவுமே கிடையாது என்று அப்படி ஒரு நிலையில் இருத்தல், அதுதான் கார்பண்யம், வேறு புகழற்ற நிலை. அதுவும் ஒரு சரணாகதனுக்கு இருக்க வேண்டும். அடுத்து ஐந்தாவதாக கோப்திருத்துவ வரணம்னு வாய் திறந்து பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும், நீ காப்பாத்துன்னு. அதைத்தான் இறைவா நீ தாராய் பறை என்று பிரார்த்திக்கிறாள். இப்படி ஐந்து அங்கங்களோடு கூடிய அந்த சரணாகதியை இந்த பாட்டின் வாயிலாக ஆண்டாள் நமக்கு காட்டியிருக்கிறாள். இனி பறை பறைன்னு பார்த்து வருகிறோம் அல்லவா, அந்த பறை என்பது என்ன, அந்த ரகசியத்தை நாளைய பாசுரத்திலே ஆண்டாள் வெளியிடப் போகிறாள். முக்கியமான பாசுரம் சிற்றஞ்சிறுகாலே, தினந்தோறும் நாம சொல்லி பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ண வேண்டிய பாசுரம். நாளை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.